ப்ரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. ப்ரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. ப்ரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சாந்த சித்த சௌபாகியம் யாவையும் தந்தரும் சர்க்குரு நீயே. சாந்த சித்த சௌபாகியம் யாவையும் தந்தருள் சர்க்குரு நீயே. ப்ரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. ப்ரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. ஆதி மூல கணநாத கஜானன அற்புத தவள சொரூபா. ஆதி மூல கணநாத கஜானன அற்புத தவள சொரூபா. தேவ தேவ ஜெய விஜய விநாயக சின்மய பரசிவ தீபா. தேவ தேவ ஜெய விஜய விநாயக சின்மய பரசிவ தீபா. ப்ரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. ப்ரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உள்ளே தேடி கண்டு கொள்ளலாமே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உள்ளே கண் தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பெம்மானே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பெம்மானே. ப்ரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. ப்ரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. ஞான வைராகிய விசார சாரஸ்வர ரகலய நடன பாதா. ஞான வைராகிய விசார சாரஸ்வர ரகலய நடன பாதா. நாம பஜன குண கீர்த்தன நவவித நாயக ஜெய ஜெகநாதா.
நாம பஜன குண கீர்த்தன நவவித நாயக ஜெய ஜெகநாதா ப்ரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே ப்ரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பார்வதி பால அபார வார வர பரம பகலவ பவதரணா. பார்வதி பால அபார வார வர பரம பகவ பவதரணா. பக்த ஜன சுமுக பிரணவ விநாயக பவன பரிமள சரணா. பக்த ஜன சுமுக பிரணவ விநாயக பவன பரிமள சரணா. ப்ரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே ப்ரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே ப்ரபோ கணபதே கணபதே.